இன்றைக்கு நமது தேமுதிக தலைவர் கேப்டன் அவர்களின் நினைவிடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தார் என்பது ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தும் வகையில் கேப்டன் மிக பொதுமக்களுக்கு, ஏழைகளுக்கு நிறையவே நல்லது செஞ்சிருக்கார். அதுக்கான அடையாளம்தான் இன்று இங்கே இருக்கக்கூடிய கூட்டம். அவருடைய இரங்கல்ல கடைசி அவருடைய மரியாதையை தமிழக மக்கள் அனைவரும் கண்கள் கலங்கி நம் குடும்பத்தில் ஒருவராக இருந்த, நம்மில் ஒருவராக இருந்த கேப்டன் அவர் நம்மை விட்டு செல்கிறார் என்று பொதுமக்களுடைய கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம், லட்சக்கணக்கான நபர்களுடைய கண்ணீர் அன்று ஒரு நாள் தெரிந்தது. பின் கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவருடைய உடலை நல்லடக்கம் செய்த பின் மக்கள் தினந்தோறும் இங்கே அவருக்கான மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது நம் அனைவரும் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு எடுத்துக்காட்டாக தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருந்தால் புகழ் வந்துவிடாது. பணம் இருந்தால் நம்மளுடைய பெயர் உலகமெங்கும் தெரிஞ்சிராது. பணம் சிறிதளவு இருந்தாலும் பெரிய அளவு நம்ம செய்யக்கூடிய புண்ணியமே நம் வாழ்ந்ததுக்கான அடையாளத்தை மக்களிடம் விட்டு செல்லக்கூடிய ஒரு அடையாளமாக நமது புரட்சி கலைஞர் CAPTAIN VIJAYAKANTH அவர்களின் உடலை அவருடைய நல்லடக்கம் செய்த இடத்தை பொதுமக்கள் அனைவரும் ஒரு கோயில் போல இருக்கக்கூடிய ஒரு தெய்வமை, தெய்வம் உறங்குகிறது என்று மரியாதை செலுத்தி செல்கிறார்கள். நாம் பலரும் பணம் கோடிக்கணக்காக வைத்திருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஆனால் பொதுமக்களுக்கும் ஏழைகளுக்கும் எந்த ஒரு நல்லதும் செய்யறதில்லை.
ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வரக்கூடிய கூட்டத்தை விட ஒரு சாதாரணமான ஒரு மனிதனாக இருக்கும்போது வந்த அலைக்கடல் சுனாமி என்று சொல்லலாம் நமது CAPTAIN VIJAYAKANTH அவருடைய மறைவுக்கு. National highway drivers union, தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக, அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களின் சார்பாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து இறைவனிடம் தஞ்சம் அடைய வேண்டும். மேலும் தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் களங்கள் இருக்கிறது. ஆனால் அரசியல் என்றால் என்ன என்பது ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தி திரையரங்கில் மக்களோட மக்களாக இதே போன்ற ஒரு ஆட்சி தமிழகத்தில் மலர்ந்து விடாதா என்று நினைத்தது உண்டு. அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதன் இன்று நம்ம எல்லாரையும் விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு உடம்பு முடியாமல் உறங்குகிறார் என்றுதான் சொல்ல முடியும். நம் CAPTAIN VIJAYAKANTH அவர்களுடைய வழிகாட்டியில் பயணிக்கும் நாம் அவர்கள் போலவே நல்லது செய்து ஏழைகளுக்கு நம்மளால் முடிந்த நல்லது செய்து இந்த தமிழகத்தில் அவருடைய வழிபடியே நடப்போம். கேப்டன் என்று நம்மை விட்டு விலகவில்லை. அவர் நடித்த ஒவ்வொரு திரைப்படத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார், நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் என்றால் என்ன, ஒரு அரசியல் எப்படி தமிழகத்தில் நடக்க வேண்டும் என்ற ஒரு படத்தை முன்னோடியாக எடுத்துக்காட்டியவர் நமது CAPTAIN VIJAYAKANTH புரட்சி கலைஞர் அவர்கள். கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லலாம். அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை எந்தெந்த அளவுக்கு வந்து அவமானப்படுத்தணுமோ படுத்தினாங்க. ஆனா ஒரு மனிதன் நல்லவரா கெட்டவரா என்பது அவர் இறப்புல தெரிஞ்சிருக்கலாம். அவர் எவ்வளவு பெரிய மா மனிதன், அவர் எவ்வளவு உன்னதமான மனிதன், அவர் எவ்வளவு மக்களுக்கு ஏழைகளுக்கு நல்லது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதற்கு மேலேயாவது அடுத்தவர்களை புறம் கூறி குழப்பம் நடத்தக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மூட்டை கட்டி ஓரமா போயிடுங்க. ஏன்னா கெட்டவர்கள் பிரகாசமாக தெரிவார்கள், நல்லவர்கள் உயிரோடு இருக்கும்போது இருட்டாக தெரிவார்கள். அவர்கள் நம் மண்ணை விட்டு பிரிந்ததுக்கு அப்புறம்தான் தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஒரு இடத்திற்கு சென்றிருக்காருன்னு தெரியும். நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் National Highway Drivers Union Tamil Nadu அன்னை தெரசா அனைத்து வாகன ஓட்டுநர் நலச்சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.